தமிழ் சொந்தங்கள் அனைவருக்கும் சென்னை வாஸ்து ஜெகநாதனின் நெஞ்சார்ந்த வணக்கங்கள். மண்ணில் நல்ல வண்ணம் வாழலாம் வைகளும் எண்ணில் நல்ல கதிக்கு யாதும் அருட்சி. அதி அற்புதமான ஒரு நாளாக இருக்கக்கூடிய நாள் இன்று மகாளய பட்சம் என்று சொல்லக்கூடிய பெருந்திரளாக நம்முடைய முன்னோர்கள் நம்மை நோக்கி வருகிற நாள். அப்படிப்பட்ட ஒரு நாளில் அவர்களை வரவேற்கும் விதமாக இந்த வருகின்ற இந்த பதினைந்து நாள் இன்று தொடங்கி, இன்று பிரதமை திதி தொடங்கி அமாவாசை வரை, புரட்டாசி மாதத்தின் அமாவாசை வரை இருக்கின்ற இந்த பதினைந்து நாட்களை நம்முடைய முன்னோர்களை நாம் வரவேற்கும் விதமாக அவர்களை வணங்கி போற்றும் பொழுது நமக்கு கிடைக்காத கிடைக்காத விஷயங்களும் எதிர்பாராத விதமாக கிடைக்கக்கூடிய நிகழ்வை நம்முடைய முன்னோர்கள் நமக்கு ஏற்படுத்தி தருவார்கள். திருவண்ணாமலை கோயிலை கட்டிய வல்லாள மகாராஜாவுக்கு கூட வாரிசு இல்லாத காரணத்தால் சிவபெருமானே அந்த தர்ப்பணத்தை கொடுத்ததாக வரலாறுகள் உண்டு. புராண கதையின்படி நமக்கு வந்து ராமர் கிருஷ்ணர் கூட தன்னுடைய பித்ருக்களுக்கு அந்த தர்ப்பணத்தை கொடுத்ததாக வரலாறு உண்டு. ஆக ஒரு கர்மத்தை கழிப்பதற்காகவே மனித பிறவி என்பது நமக்கு வாய்த்திருக்கிறது. அதில் இரண்டு கடன்கள் முக்கியமாக உண்டு. தேவகடன், பித்ருக்கடன் என்று சொல்வோம். அந்த தேவகடனை நம்ம இறை வழிபாடு மூலமாகவும் யக்னங்கள் மூலமாகவும் நாம் நிறைவேற்றுகின்றோம். அதே போல் இந்த பித்ருக்கடன் என்று சொல்லக்கூடிய இந்த நாளிலே நம்ம வந்து இந்த புரட்டாசி மாதத்தில் இந்த பதினா பதினைந்து நாட்களும் நம்முடைய முன்னோர்களை நம்ம வணங்கும் பொழுது நமக்கு கிடைக்க வேண்டிய அனைத்து விஷயங்களும் கண்டிப்பாக கிடைக்கும். அந்த வகையில் முதல் நாளாக இன்று சிவபெருமானை வணங்கி கூடவே நம்முடைய முன்னோர்களை நினைவு கூர்ந்து வழிபாடு செய்யும் பொழுது செல்வ நிலையில் முன்னேற்றம் இருக்கும். அதாவது நமக்கு பணம் சார்ந்த நிகழ்வுல பாதிப்பு இருக்கும், கடன்கள் இருக்கும். அந்த கடன்கள் நிறைவேறக்கூடிய ஒரு நிகழ் நாளாக, அந்த கடனை நிவர்த்தி செய்கிற ஒரு நாளாக இந்த நாள் இருக்கிறது என்று சொன்னால் அதை அதில் மாற்று கருத்து இருக்க முடியாது. அந்த வகையில் இன்று முதல் நாளாக மகாலயம் என்று சொன்னால் நம்முடைய தமிழ் அர்த்தங்களின்படி பெருந்திரளாக என்று சொல்லலாம். ஆக பெருந்திரளாக நம்மை நோக்கி வருகிற முன்னோர்களை வணங்கியும் இன்று சிவபெருமானும் தரிசனம் செய்தும் இந்த நாளை நாம் வந்து கழிக்கும் பொழுது வாய்ப்பு இருக்கிற நேரத்தில், காலை நேரத்திலோ மதிய நேரத்திலோ மாலை நேரத்திலோ சிவபெருமானை வணங்கி கூடவே முன்னோர்களையும் நினைவு கூர்ந்து காகத்திற்கு உணவு வைத்து நீங்கள் வழிபாடு செய்யும் பொழுது நூறு சதவீதம் இந்த செல்வ நிலையில் உங்களுடைய நிச்சயமாக மாற்றம் ஏற்படும். வராத கடன்கள் உங்களுக்கு வரும். பணம் சார்ந்தவர்கள் வெற்றி கிடைக்கும். உங்களுடைய ஊதிய உயர்வு ஏற்பட்டு உங்களுடைய தொழில் முன்னேற்றம் ஏற்பட்டு உங்களுடைய கடன் கழியக்கூடிய ஒரு நாளாக, அற்புத நாளாக அமையும் என்பது இதில் மாற்று கருத்து இருக்க முடியாது. ஆக முதல் நாளான இன்று மகாளய பட்ச புரட்டாசி மாதத்தின் மகாளய பட்ச முதல் நாளான இன்று உங்களுடைய முன்னோர்கள் நினைத்து உங்களுடைய தாய் வழி சொந்தங்கள், தந்தை வழி சொந்தங்கள், உங்கள் உங்கள் வீட்டில் உங்களுடைய பங்காளிகள், மாமன் மைத்துனர்கள் சார்ந்த அனைவரையும் நினைவு கூர்ந்து இன்று வழிபாடு செய்யும் பொழுது மிகுந்த யோகத்தை செய்கிற நாளாக இன்று தொடங்கும். உங்களுடைய வாழ்க்கையில் அடுத்த கட்ட நிகழ்வுக்கு செல்கின்ற ஒரு நாளாக இருக்கும். மீண்டும் ஒரு நல்ல கருத்தோடு சந்திப்போம். நன்றி, வணக்கம்.